ஆத்தாடி அம்மா, நம்ம பெத்த மகளே என்னடி என்னன்னு தெரியலையே. அம்மா, ஐயோ, ஆத்தாடி என்னன்னு தெரியல. என்னம்மா சொல்றீங்களா? என்னல என்ன அத்தா, என்ன தாச்சு?
என்னம்மா?
இல்லை வர இப்படி விழுந்துடாத. அம்மா ஆத்தாடி, அம்மா அத்தா, தாய் எந்திரிச்சா செத்து வந்துருந்தா என்னன்னு தெரியல. ஐயோ. என்ன ஆச்சு?
ஒரே மயக்கமா.
கொஞ்சம் குடிமா, குடி விடுன்னு வருதுமா. என்ன தெரியல ஆத்தாடி. ஏன் நீ என்ன சாப்பிட்டியா என்ன? நீ எந்திரி மோனே, வராதேன்னு தானே சொன்னேன்.
வேணாம் வேணாம், நீங்க சாப்பிடல.
சாப்பிடலன்னு சொன்னா நீ சாப்பிடாம ஏன் இருக்கிற?
மயக்கண்ணே.
நான் சோறை போட்டு வச்சுட்டு தானே முடியாதவளேன்னு தானே நான் போனேன் வயலுக்கு. கொஞ்சம் தவறு என்ன கேட்டு தண்ணிக்குள்ள விழுந்தா நீனே முடியாதவளு.
அது புல்லு கெட்டு போச்சு.
நீ தலை வலிக்குதா?
தலையெல்லாம் வலிக்குது.
ஆஸ்பத்திரி போமா.
இல்லை வேணாம், சின்ன மயக்கம்.
ஆ மேலே படுத்துருமா, நல்லா இருப்பேன். அம்மாடி என்னால் முடியலையே. என் புள்ள வயலுக்குள்ள வந்து இப்படி தன்னால் கிடக்குதே. என்ன சேட்டியா? சரிண்ணா, இது பயப்படாத, அந்த தம்பிக்கு போன் அடிப்பேன். இரு, என்ன இழுக்கிற ரொம்ப? ஹலோ
தலைவலியா?
தம்பி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன். அந்த வயலுக்கு தான் என் மகன் திடீர்னு விழுந்து மயக்கப்பட்டு கிடக்குதுப்பா. கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, பயமாக இருக்குது. ஓடியாப்பா, என்ன பெத்தாரு. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. படுமா, நிச்சயமாக படு, நான் பார்த்துக்கிறேன். படு, இந்த ஆட்டோ வரட்டும். சரிப்பா, சீக்கிரம் வாங்க. ஐ என்னம்மா பண்ணுது?
என்னம்மா?
என்னம்மா தின்னுட்டியா? ஏன் இப்போ இப்படி சித்த மயக்கம் சார்.
மயக்கம் தான் சித்தா.
எங்க நான் வந்து நிற்கிற விழுந்துட்டா உயிர் போயிருக்குமே. நேரம் நான் என்ன செய்கிறது?
லைட்டா சின்ன மயக்கம் தான், வேற ஒன்றும்.
சின்ன மயக்கமா? சும்மாவே எனக்கு செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் பிள்ளை இழுத்து விடுறா. ஆத்தாடி, என் பிள்ளைக்கு எதுனாலும் ஆயிருக்குமே, நான் என்ன செய்யறது?